Hi friends, welcome to Jaya's Garden. December பூ எல்லாரும் டிசம்பருக்கு முன்னாடியே பூத்து குலுங்கி எல்லா வீட்லேயும் முடிய போகிறாங்க. இங்கே பாருங்களேன், நான் சொன்னேன் இவெல்லாம் எங்கே பூக்கவே மாட்டேங்கிறா, எப்போ பூப்பாலோ அடுத்த வருஷம் தான் பூப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டா இப்போ தான் அங்கே பாருங்க மொட்டுக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கா. ஸோ இனிதான் பூக்க ஆரம்பிக்க போகிறா. இவளுக்கு சீசன் வந்து டிசம்பருக்கு அப்புறம் தான். இவளுக்கு டிசம்பர் பூன்னு வைக்காமல் ஜான்வரி பூன்னு தான் பேர் வைக்கணும் போல். ஆனால் அந்த ரெட்டு இருக்கா பார்த்தீங்களா, வருஷம் 365 நாட்களும் எனக்கு பூத்துக்கிட்டே இருக்காங்க. டெய்லி கொஞ்சம் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கா. அப்புறம் இவ என்ன கலர்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நான் கிளவி ஆயிடுவேன் போல இருக்கு. ஒரே ஒரு நாள் ஒரு பிங்க் கலரில் பூத்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மொட்டுக்களே வரலை. அப்புறம் ஒரு நாள் ஒயிட் ஒன்று பூத்த மாதிரி தெரிஞ்சுச்சு. ஆக இவ என்ன கலருன்னே நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஆனால் மொட்டுக்களா இவங்கெல்லாம் மொட்டா பூவா ஒன்றுமே எனக்கு தெரியலைங்க. எப்போ செல்லம் நீங்கள் பூப்பீங்க? நீ அட்லீஸ்ட் என்ன கலர்னாவது எனக்கு சொல்லுங்கள். இவ்வளோ வளர்ந்துருக்கீங்க கொத கொதன்னு, ஒரு பூவை கூட கண்ணில் காமிக்காமல் இவ்வளோ பெருசு வளர்ந்தா எப்படி? எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கி வச்சேன். சரி, சீக்கிரம் பூக்கிற வழியை பாருங்கள் ஜான்வரியிலையாவது. சரியா? Okay, bye.